நாமக்கல் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏழை பெண்களின் வறுமையை பயன்படுத்தி கிட்னி திருடுவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளிப்பாளையம், அக்ரஹாரம், வெப்பேட்டை, குமாரபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் செயல்படும் விசைத்தறி கூடங்களில் ஏராளமான பெண்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் அவர்களின் வறுமையை பயன்படுத்தி கிட்னி திருடுவதாக புகார் எழுந்துள்ளது. பள்ளிப்பாளையம் அடுத்த அன்னை சத்யாநகர் பகுதியைச் சேர்ந்த பெண்களை பெங்களூரு, கொச்சி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தனியார் மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் சென்று கிட்னியை எடுத்து விற்பதாக கூறப்படுகிறது. அத்துடன் ஒரு கிட்னிக்கு 10 லட்சம் ரூபாய் பெற்று தருவதாக கூறிய நிலையில் பேசிய தொகையை தராமல் இடைத்தரகர்கள் மோசடி செய்வதும் அம்பலமாகியுள்ளது. கடன் தொல்லை காரணமாக தவித்து வரும் பெண்களை குறிவைத்து கிட்னி திருடும் சம்பவம் நாமக்கல் பகுதிகளில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுக்கு அந்த பெரம்பலூர் தான்.
பெரம்பூர்லைங்களா? டெஸ்ட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு யாருக்கு கொடுத்தீங்க? கிட்னி அங்கே போய் யாருக்கு கொடுத்தீங்க நீங்கள்?
ஒரு பார்ட்டிக்காரர் சார்ட்ட தான் கொடுத்தோம்.
சரிங்க.
அவர் அவங்க வந்து தஞ்சாவூரில் இருக்கிறவங்க.
ம்.
அவங்க மூலியம் அவங்களுக்கு அவங்க லேடிக்கு கொடுத்தோம்.
சரிங்க.
அந்த லேடிக்கு ஒன் சைடு இல்லை, அவங்களுக்கு ப்ராப்ளம் டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி நாங்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதனால் நாங்கள் அந்த இதில் இது பண்ணோம்.
அங்கே அவங்க எவ்வளோ வாங்கினாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
எங்களுக்கு தெரியாது.
இந்த விவகாரத்தில் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து கிட்னி திருடும் கும்பலை கைது செய்ய வேண்டும் என விசைத்தறி தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மிகுந்த பணம் தருவதாக அவர்கள் ஆசை வார்த்தை கூறி இங்கிருந்து ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, அதே போல மேற்கு வங்காளம் வரைக்கும் கொண்டு சென்று அவர்கள் அந்த கிட்னியை விற்று அந்த கிட்னியை அந்த மருத்துவமனையில, அதாவது பொய்யான ஒரு ஆவணங்களை உருவாக்கி அந்த ஆவணத்தின் மூலமா விட்டுவிட்டு அவர்கள் 40-50 லட்சம் ரூபாய்க்கும் மேல பெற்றுக்கொண்ட புரோக்கர்கள் 50,000-இலிருந்து 1 லட்சம் வரை மட்டும் கொடுத்து விட்டு அவர்களை ஏமாற்றி சென்று விடுகிறார்கள். இதை உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு கிட்னி புரோக்கர்களை கைது செய்ய வேண்டும்.